ஒருவன் சாலையோரக் கடைகளின் பெயர் பலகைகளை வாசித்தபடியே பறந்து போகிறான். ஒருவன் பெட்ரோல் டேங்கில் ஒன்று பின்னாடி இரண்டு மற்றும் மூன்று புத்தகப் பைகள் சகிதம் பராக் பார்த்தபடியே பள்ளிக்கு போகிறான். ஒருவன் கழுத்து சுழுக்கியவனைப் போல் தோளில் தலையை போட்டுக்கொண்டு கைபேசியில் கடலை போட்டுக்கொண்டு போகிறான். ஒருவன் மனைவியிடம் ஏச்சும் பேச்சும் முதுகில் குத்தும் வாங்கியபடியே வளைந்து வளைத்து ஒட்டி போகிறான். ஒருவன் முன்னும் பின்னும் கடை சரக்குகளை ஏற்றிக்கொண்டு முன்னாடி என்ன வருகிறதென எக்கி எக்கி பார்த்தபடியே போகிறான். ஒருவன் இரண்டு கைகளையும் விட்டுவிட்டு கண்ணாடி பார்த்து தலைமுடியை கோதியபடியே போகிறான். ஒருவன் வாயில் சழுவை வடியும் அளவுக்கு நடந்து செல்லும் இளம் பெண்களை திரும்பியொரு முறை நோக்கியபடியே போகிறான். ஒருவன் இரண்டு மதுபிரியர்களை பின்னால் ஏற்றிக்கொண்டு கன்று குட்டியைப் போல் குதித்து குதித்துப் போகிறான். மற்றொருவன் கோர விபத்தில் சாவதற்கென்றே சாலைக்கு வந்தவனைப் போல் கண்ணிமைக்கும் நேரத்தில் என்னை கடந்து போகிறான். வேறொருவன் பெண் ஒருத்தியை பின்னால் வைத்துக்கொண்டு பின்னி பிணைந்து கொஞ்சி குழாவி செல்கிறான். இன்னொருவன் போகிற போக்கில் மண்டைக்குள் அலுவலகக் கோப்புகளை திறந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டே போகிறான். நான் பார்த்தவரை விதிலக்காக ஒருவன் கூட சாலையை பார்த்து போகவில்லை. ஆக நான் மட்டும்தான் நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நெஞ்சம், அளவான வேகம், விதிகளை கடைபிடித்தல் என தலைக்கவசம் அணிந்து சாலையை பார்த்து அத்தனை கவனமாகப் போகிறேன். ஊரோடு ஒத்துப்போவதுதான் நல்லது என்று நானும் அவ்வாறு சென்றால் வீட்டில் காத்திருக்கும் மழலைக்கும் என் மனதை கவர்ந்தவனுக்கும் நான் செய்யும் துரோகம் அல்லவா? கனரக வாகனங்களுக்கிடையே புகுந்து விரல்களால் காற்றில் கிறுக்கியபடியே நானும் வளைந்து நெளிந்து பைகோட்டிப் போவேன். அதுவா வீரம்? இல்லவே இல்லை. பாதுகாப்பாக ஒட்டி பத்திரமாக திரும்புவதே வீரமும் விவேகமும் கூட.